அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, இந்த திக்ரை காலையிலும் மாலையிலும் 100 முறை ஓதினால் இவரை விட அதிகமான நல்லறங்கள் செய்தவர் சிறந்தவரை மறுமை நாளில் காண முடியாது. அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 50222 ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள். அது என்ன திக்ர்? காலையிலும் மாலையிலும் 100 முறை ஓதக்கூடிய சிறப்புமிக்க மறுமையில் அதிக நன்மைகளை நமக்கு கொண்டு வரக்கூடிய அந்த திக்ர் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன் என்று போற்றி புகழ்கின்றேன் என்று ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் 100 முறை ஓதக்கூடியவருக்கும் அவர் கொண்டு வந்த நல்லறத்தை விட சிறந்த ஒன்றை யாரும் மறுமை நாள் கொண்டு வருவதில்லை, அவர் சொன்ன அளவுக்கு அல்லது அதைவிட கூடுதலாக சொன்னவரை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போல் இஸ்லாமிய பதிவு தினமும் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மற்றவர்கள் ஷேர் செய்யுங்கள்.